வாங்கியிருக்கிறீங்க? 23,500 கொடுத்துருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
30 ரூபா சொல்றாங்கண்ணே.
30 சொன்னாங்க, அதை 23,500 தான் குறைச்சிட்டீங்க. ஆ, இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா ஆட்டுக்கானே? கோயிலுக்காக. அதனால கேட்ட விலை ஓரளவு கொடுத்தாச்சு. சரிங்க. பல்லு எப்படிண்ணே? பல்லு பார்த்தீங்களா? பல்லு எதுவும் பார்த்தீங்களா?
பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. விலை அதிகம் தான். ஆனால் பரவாயில்ல, இப்போ தேவைக்கு வந்துட்டு வாங்கியிருக்கோம்.
ஓ, இந்த விலையே அதிகம் தான் சொல்றீங்க. இது என்ன இட மதிப்புனா வரும்? என்ன எடை வரும்?
ஒரு 30 கிலோ வரும்.
30 கிலோ உறுதியாக வரும். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் கூட தாங்கிறீங்க. எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க நீங்கள்?
நான் ஒரு 10-15 கிலோ பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம்.
இந்த கடை முடிவு பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஆனால் நல்ல ஒரு தோரணை இருக்கு. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
பெரிய கடை
பெரிய கடையை வாங்கணும்னு ஆசைங்கிறதுக்காக வாங்கியாச்சு.
ஒரு கடை
இது பார்த்து சூஸ் பண்ணியாச்சு. ஆனால் இது என்னைக்கு கோயிலுக்கு கொண்டு போறீங்க? சரிங்க சரிங்க, ஓகே. எந்த ஊருண்ணே? சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிங்க. ஆடு எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்கண்ணே?
ஆடு ஒரு குட்டி வாங்கியிருக்கோம்.
2 ஆடு ஒரு குட்டியோட சேர்த்து மொத்தம் 3 சேர்த்து என்ன விலை வந்துச்சுண்ணே?
இது தனியாக தான் வாங்கணும். இது ரெண்டுக்கு ஆடு சேர்த்து ஒரு 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
பொட்டை குட்டினு.
பொட்டை குட்டி. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
பண்டாரம்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டி.
சரிங்கண்ணே. ஆனால் இது எப்படி மேய்ச்சலில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்ப்பீங்களா?
ஏன்னா மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். ஆனால் இந்த ஆடு வயசான ஆடு மாதிரி இருக்குது. பல்லு பார்த்தீங்களா?
பல்லு பார்த்தோம், பரவாயில்லாமல் இருந்துச்சு.
பல்லு பார்த்தீங்க, பரவாயில்ல. சரிங்க. ஆனால் எடுத்தாச்சு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்னு நினச்சிக்கிறீங்க இந்த ஆட்டை?
ஒரு 2 வருஷம் வச்சுக்கலாம்.
2 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். அது செனை எதுவும் உண்டா?
ஏன்னா இது கொஞ்சம் ஜன விழுந்துருச்சுன்னு சொன்னா
செனை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, செனை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு செம்போரு ஒரு கரும்போர் வாங்கியிருக்கீங்க. என்னென்ன பார்த்து தான் வாங்கியிருக்கிறீங்க. இந்த மாதிரி குட்டி வாங்கிட்டு போனால் பால் கொடுத்து வளர்த்தலாமா?
வளர்க்கணும்னு ஒரு புதுசாக ஒரு ஆர்வம் பண்ணி ஆர்வம்.
ஒரு ஆர்வம். சரிங்க, நம்பிக்கையோடு வாங்கிட்டு போறீங்க. வேற ஆடு வளர்க்குறீங்களா? இந்த மாதிரி சின்ன குட்டிகள் எதுவும் உண்டா?
இல்லை, இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. அதாவது சந்தைக்கு வந்துருக்கிறீங்க. சந்தை ஃபர்ஸ்ட் டைம் தானா உங்களுக்கு?
இல்லை, நான் வந்திருக்கோம் இதுக்கு மேலே.
நிறைய டைம் வந்துருக்கிறீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நீ கொஞ்சம் கூடுதலாக தான் தெரியுது.
கூடுதலாக தெரியுது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. இதுக்கு ஏற்ற கிடாய்கள்லாம் வச்சுருக்கிறீங்களாண்ணே? கிடாய்கள் இருக்கு. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. ஆ, இருக்கிறீங்க 15 ஆடு வாங்கியிருக்கீங்க.
15 ஆடு வாங்கிருக்கோம்.
ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
20,000 ரூபா.
20,000 ரூபா. எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்துருக்கிறீங்க?
குலசேகரப்பட்டினம்.
குலசேகரப்பட்டினம். ஆனால் ஒரே நிமிஷம், மொத்தம் எத்தனை ஆடு சேர்க்கலாம்னு நினச்சிக்கிறீங்க இந்த மாதிரி?
அது 10 50 காணி இருக்கு.
10 50 காண்டு இருக்கு. அதோட சேர்த்து வச்சுக்கலாம் தானே? சரிங்க.
அம்மா கடா 21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? 21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன இட மதிப்புன்னு வரும்?
20 கிலோ இருக்கும்.
எவ்வளோண்ணே?
19 கிலோ 20 கிலோ
19 கிலோ 20 கிலோ வரும். ஆனால் 21,000 ரூபா ரேட்டு. அதாவது கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே போயிருது, மேலே போயிருது கருப்பு கடாங்கிறனால.
மேலே போயிருது. கருப்பு கடால அவ்வளோ இருக்கும்.
ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் இந்த கடாய்க்கு எப்படி இருக்கு? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
மார்க்கெட்டு கரெக்டான மார்க்கெட், நல்ல மார்க்கெட்.
கரெக்டான மார்க்கெட் தான். எத்தனை மாதம் செனை இருக்கும்?
3 மாதம் தானே.
3 மாதம் செனை. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
12க்கு வாங்க.
12,000 ரூபான்னு வாங்கியிருக்கிறீங்க. எவ்வளோ பல்லு? பல்லு சைஸ் எப்படி?
பல்லு வந்து புதுசாக ஒரு 6 பல்லு வந்து
பல்லு 6 பல்லு போட்டிருக்கு. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த ஆடு வந்து என்ன அம்சத்தில் நீங்கள் பார்த்து வாங்குனீங்க? எப்படி 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க? நம்ம இதுலேருந்து எப்போ லாபம் எடுக்கலாம் அப்படின்னு?
வளர்ப்பு காய்ச்சி வாங்கி.
வளர்ப்பு காட்சி, அதாவது கூட 500 1000 ரூபா போனாலும் பரவாயில்லன்னு வாங்கியாச்சு. இது எப்போ இன்னைக்கு 15 சொன்னாங்க.
ஆமாம், 15 சொன்னாங்க.
3 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க. எப்படிண்ணே 3 ரூபா கம்மி பண்ணியிருக்கிய? கேட்டோன்னு கொடுத்துட்டாங்களா?
இல்லை, நான் 2 பேரும் மார்க்கெட் பேசி வாங்கி
ஒரு 2 ரூபா மாற்றி பேசி வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த ஆடை வளர்க்கணும்னா எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது ஒரு ஒரு 6 வருஷத்துக்கு வளர்த்துக்கலாம்.
6 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம்.
3 ஈத்தி
மேய்ச்சலா 3 ஈத்து ஈனி இருக்குது. இதை மேய்ச்சலா கை வளர்ப்பு முறையான?
மேசத்துக்கு போனது
மேய்ச்சல் முறை தான். சரிங்கண்ணா. எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
செக்காரக்குடி.
செக்காரக்குடி கொண்டு போகிறீங்க. ஆனால் செக்காரக்குடி ஆடை நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஸ்பெஷலான ஆடாக பார்த்து வாங்கிட்டீங்க என்னண்ணே? சரி, ரொம்ப சூப்பர். இருக்கிறீங்க 20 ரூபா சொல்கிறீங்க.
20 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
பல் அம்சம் எப்படி இருக்குது?
நல்ல சூப்பராக இருக்குண்ணே.
பல் நல்லா இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
5 வருஷத்துலேருந்து ஒரு 4 வருஷம், நான் 5 வருஷம் உறுதியாக வளர்க்குறாங்கிறீங்க. இப்போ ஆடு செனை உண்டா? ஆடு செனை உண்டா?
ஆடு சென.
ஆடு செனை உண்டு. இது எப்படின்னா இப்போ நம்ம என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
ஏன்னா 18 ரூபா கேட்டுக்கலாம், 19 ரூபான்னு கொடுக்கலாம்.
18 வரைக்கும் கேள்வி வந்துட்டு 19னா கொடுத்தலாம். ஆனால் 19 விலை சொல்கிறீங்க. எப்படி 18 வரைக்கும் கேட்டாங்களா?
ஆமாம் சார்,
18 வரைக்கும் கேட்குறாங்க. எப்படி மேய்ச்சலாடா கையறையா?
இது மேய்ச்சல் ஆடுவாங்க.
மேய்ச்சல் தான். இது எப்படின்னா ஆடு இப்போ ஒரு 3 மாதம் செனை இருக்குமா?
இல்லை, நான் இப்போ உங்கள் பையன் வச்சுக்கணும்.
பை வச்சுட்டு அப்படின்னா ஒரு 4 மாதம் 4.5 மாதம் இல்லாமா
ஆமாம், இன்னும் 4.5 மாதத்தில் ஆடை ஈனிடும்.
ஈனிதும். அப்படின்னா இது எப்படின்னா எவ்வளோ நாள் இருக்கும்?
இன்னொரு 15 நாள் 20 நாள் ஈனிடும்.
15 நாள் 20 நாள் ஆடு ஈனிதும். சரி, 2 குட்டி போடும் உறுதியாக.
உறுதியாக 2 ஊட்டி போகும்.
சரி, உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
ஏன்னா நமக்கு தாழைக்கு
சரி. ஆனால் இது எப்படி விற்பனை ஆகிட்டா விற்பனை ஆக போதா?
இது ஆகலை, இன்னும் 1000 ரூபா தரத்துக்கு நிற்கும்.
1000 ரூபா தடுக்கத்தில் நிற்கி. சரிங்க சரிங்க. 19 தான் கொடுப்பீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க, ஓகே, நன்றி.
கோயிலுக்கு
கோயிலுக்கு. ஆனால் என்ன இடமதிப்பு வரும்?
இது இடம் ஒரு 17 கிலோ,
17 கிலோ வரும். ஆனால் பல்லு பார்த்தீங்களா?
பல்லு 2,
பல்லு 2. ஆனால் அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ கம்மி பண்ணீங்க?
20,000 ரூபா சொன்னாங்க.
இது சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோ நான் குறைச்சிருக்கிறீங்க?
15,500.
15,500 வாங்கியிருக்கீங்க. 4,500 கிட்ட கம்மி பண்ணியிருக்கிறீங்க. எப்படி 4,500 கம்மி பண்ணால் பரவாயில்லையே.
பரவாயில்ல.
சரிங்க. இது வந்து எப்படி காய் அடிச்ச கடா?
காய் அடிக்கிறது
காய் அடிச்ச கடா. காய் அடிச்ச கடா தான் கோயிலுக்கு கொண்டு போவீங்களா?
இல்லை, காய்கறியும் கொண்டு போகும். நான் காய்கறி கடை வேணும்.
இதை இன்னைக்கு அமைஞ்சதுக்கு. சரிங்கண்ணா. எத்தனை கடை அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நீங்கள் சந்தை தான் கொஞ்சம் நல்ல விலை இருக்குது.
நல்ல விலை இருக்குது. சரிங்க. அதாவது இன்னைக்கு வாங்குற மக்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து தான் பார்த்து வாங்க முடியும்.
ஆமாம், போன வாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, இந்த வாரம் சூட்டாக இருக்கு.
நிறைய எண்ணிக்கையில் வாங்க முடியாது. சரிங்கண்ணே. இந்த வாரம் நல்லா சூட்டாக இருக்குது. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது என்ன இட மதிப்பு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன உழுன்னு நினைக்கிறீங்கண்ணே?
இதில் ஒரு 17 கிலோ விழுவும்பா
17 கிலோ உழும். அதாவது 17 கிலோ உழுற குட்டி வந்து 15,500 ரூவா ரேட்டு வந்தது. அதாவது கறி மதிப்பு ரேட்டு வந்தது என்னண்ணே?
ரேட்டு வந்து.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. இப்படி வளர்த்து கொண்டு போறீங்களா, உடனே கொண்டு போறீங்களா? உடனே கோயிலுக்கா வளர்த்தா?
உடனே கோயிலுக்கு, நாளைக்கு கோயிலுக்கு.
உடனே கோயிலுக்கு தான். நாளை கோயிலுக்கு. சரிங்க சரிங்க, சூப்பர். வந்துச்சு 18,000 ரூபா 3 குட்டியும் சேர்த்து. அது 2 பொட்டை குட்டியானே?
ஆமாம், ரெண்டு பட்டை இருக்கிறாங்க.
2 பொட்டை ஒரு கடா. அதாவது இப்போ வந்து இந்த குட்டி என்ன விலைண்ணே? இந்த ஒரு குட்டி
இது ஒரு குட்டி 8 ரூபா சொன்னாங்க, 7.5 சொன்னாங்க.
8,000 ரூபா சொன்ன குட்டி 7,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது 3 மாதம் குட்டியா இருக்குமாண்ணே?
ஆமாம் ஆமாம், ஒரு 2.5 3 மாதம் குட்டியாக இருக்கும்.
2.5 மாதம் 3 மாதம் தான் அதுக்கும். ஆனால் 7,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. எப்படிண்ணே, என்ன காரணத்துக்காக அந்த குட்டி இந்த விலை?
இனப்பெருக்கத்துக்கு தான்.
அதாவது ப்ரீடிங் பர்பஸுக்கு, அதாவது மாப்பிள்ளை கடாய்க்கு இந்த குட்டி போகுது. சரிங்கண்ணே. ஆனால் எத்தனை ஆடுன்னு வச்சுருக்கிறீங்க இந்த மாதிரி?
ஏற்கனவே ஆடுகளுக்கு கிடக்கு நல்லா இருந்தாலும் மறி கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு வாங்கணும்.
சரிங்க. ஆ, நல்ல பருவட்டாக இருக்குது. இது எப்படின்னா பால் குடி முடிஞ்சு இப்போ அப்படியே இறக்கடிக்க ஆரம்பிச்சிருக்குமோ? குறை கடிக்கும். சரிங்க. நல்ல தெளிவான குட்டியாக இருக்குது. நல்ல ஒரு அம்சம் இருக்குது என்னண்ணே. நல்ல கலர். இந்த கலர் தான் ஆட்டுக்கு ஓடணும், இந்த கலருக்காக.
கலருக்காக தான்
சரிங்கண்ணே. எந்த ஊருண்ணே?
நமக்கு திருவிழா
ஸ்ரீவைகுண்ட பக்கம் சிவகலை. சரி சரி. சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
என்னண்ணே இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் சொல்லுன்னு தான் இருக்கு, விலை
சந்தை நிலவரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. எல்லாம் இது பண்ணி விற்கிறீங்க.
ஆனால் இதில் ஒரு 45 உருப்படி இருக்குண்ணே.
சரிங்கண்ணே. இப்போ எல்லாமே வந்து கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
கிடா குட்டி, பொட்டை குட்டி, தலையத்து சின்னக்குடா, ரெண்டு புள்ள எல்லாமே கலந்தாம இருக்கு.
ஆ சரிங்கண்ணே. எல்லாமே கலந்துருக்கு.
ஆமாம்
சரி, அதான் இப்போ நம்ம யாருக்கும் அனுப்புறீங்களா இல்லை எப்படிண்ணே?
ஆமாண்ணா, இது வெளியில் போகுதுண்ணா.
வெளியூர் கொண்டு போகிறீங்க.
ஆமாம், சென்னை வரைக்கும் போகுது.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இந்த மாதிரி குட்டிகள் எதுவும் தேவைன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா? நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவீங்களா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, அதான் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, கொஞ்சம் விலை அனுசரித்து பார்த்து கொடுங்க. என்னண்ணே?
கண்டிப்பாக எல்லாருக்குமே அனுசரித்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்கண்ணே.
93 44 05 83 30.
சரிங்கண்ணே. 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 சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது வந்து செம்போர், கரும்போர், புளியம்போர் இந்த ஒரிஜினல் கொடி ஆடுகளாக பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஒரிஜினல் கொடியாட்டில் உள்ள எல்லா கலரும் வரும்.
ஓ சரிங்கண்ணே.
வெள்ளைப்போர், புள்ளப்போர், புளியம்போர், கரும்போர், எல்லா கலரும் கலந்து தான் வரும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
குட்டி தெளிவாக இருக்கும்.
11 ரூபா. அந்த கடாண்ணே?
ஆ, அது யாருக்கு தெரியாது.
அந்த கடா அது தெரில. ஆனால் இது என்ன இட மதிப்பு வரும் இந்த கடா?
ஒரு 10 கிலோ குறையாம
10 கிலோ குறையாம வரும். அதாவது 10 கிலோ கிடா வந்து 10லேருந்து 12 கிலோ வரைக்கும் உரியாக வரும்.
10லேருந்து 12 கிலோ வரைக்கும் வரலாம்.
அதாவது 10 கிலோ கிடா வந்து 11 ரூபா ரேட்டு வந்துருது.
வந்துட்டான் தருவைக்குளம்
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? தருவைக்குளம். இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. அதாவது கோயிலுக்கு நல்ல ஒரு கலரு செவலை.
ஆமாம்,
ஏன்னா வளர்த்து கொண்டு போவீங்களா உடனே கோயிலுக்கு தானா?
இல்லை போய் ஒரு வாரம் கழிச்சு கொண்டு போகாத, முன்னாடி கிடைக்கல நம்ம வந்து ஆமாம்
இப்போ முதலே பிடிச்சாச்சு. சரிங்கண்ணே. ஒரு வாரம் நம்ம வீட்டில் கிடக்கும்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. நல்ல தெளிவான கடை. பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
அது எனக்கு பல்லு போடணும்னு சொன்ன பாருங்க.
பல்லு போடுற பருவமா?
ஆ, அந்த அளவுக்கு
அந்த பருவம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ
இது ஜோடி 43 ரூபாய்க்கு.
ஜோடி 43. ஆனால் இந்த மாதிரி கடை வேணா உங்கள் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்புண்டா?
நம்பரு
கொடுக்க வாய்ப்புண்டா மக்களுக்கு?
கொடுப்போம்.
கொடுக்கலாம். சரிண்ணே. உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
கால்நாயங்க
காமநாயக்கம்பட்டி. ஆனால் ஒவ்வொரு கடையும் 40 ஜோடி 43ன்னா இப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன இட மதிப்புண்ணா வரும்?
ஜோடி 43. இடம் மதிப்பு 25 கிலோ மேலே.
25 கிலோக்கு மேலே இருக்கும். ஆனால் இதெல்லாம் வளர்த்து கொண்டு வந்துருக்கீங்களா வாங்கி கொண்டு வந்ததா?
வளர்த்து வளர்த்து பண்ணையில் கிடந்தது.
வளர்த்து பண்ணையில் கிடந்தது. எப்படின்னா இது எப்படின்னா வளர்ப்பு இந்த மாதிரி தெளிவாக இருக்குன்னா இது என்ன மாதிரி தீவனம் வைக்கணும்?
தீவனம் நல்லா சீனியரை போட்டு
சரிங்கண்ணே. தீவனம் மக்காச்சோளம், பருத்தி விதை, என்ன மக்காச்சோளம் எல்லாம் கொடுக்கணும்ண்ணே.
பருத்தி விதை.
14 ரூபா. இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு. நல்ல தோரணை, கொம்பம்சம். சரிங்கண்ணே. என்ன இட மதிப்பு கணக்கு பண்ணலாண்ணே?
ஒரு 15 கிலோ இருக்கும்.
15 கிலோ வரும். சரிங்கண்ணே. ஆனால் பல்லு பல்லு 2 பல்லு தான் ஆகுது.
பல்லு ரெண்டு பல்லு தான்.
கிடா நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு கொம்பு அம்சம் நல்லா இருக்கு நானே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இந்த மாதிரி கிடா வந்து இந்த ரேட்டுனா பரவாயில்லையே. இன்னைக்கு கூடவா குறைவா? 14 ரூபாண்ணா.
விலை கூட. கோயிலுக்கு நல்லா வாங்கணும், கடைக்கெல்லாம் கட்டாது.
இன்னைக்கு விலை கூட தான். கோயிலுக்குங்கிறதுனால வாங்கியாச்சு விருப்பப்பட்டு, கடைக்குன்னா கட்டாது.
கடைக்குன்னா கட்டாது.
ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ பல்லு 2 பல்லு தான் ஆகுது. என்னண்ணே? என்னைக்கு என்ன கோயில் கொண்டு போறீங்க?
இன்னைக்கு
இன்னைக்கே கொண்டு போறீங்க. வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு கூட.
சரி. அதாவது சந்தை நிலை தான் நீ கொஞ்சம் கூட தான். ஆனால் குட்டி நல்லா தெளிவாக இருக்கு. கோயிலுக்கு தானே வாங்கியாச்சு. சரிங்க சரிங்கண்ணா. பொட்டு குட்டியானே?
பொட்டு குட்டி.
பொட்டு குட்டி, எட்டயபுரம் பொட்டு. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஆ எந்த ஊருண்ணே?
பேரூர். பேரூர்.
பேரூர். ஆ நல்ல புளியம்போர் கலரு ஆடாதுக்கு என்னண்ணே? குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று கிடா மாதிரி ஒரு பொட்டை மாதிரி, ரெண்டு சேர்த்து இது மூணும் சேர்த்து என்ன விலை சொல்கிறீங்க?
3 சேர்த்து 23 ரூபா.
23 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு சந்தை சபதம். எதுவும் கேள்வி இல்லையா? கேள்வியே இல்லை. அதாவது பல்லு பின்ன ஆட்டுக்கு பல்லு 6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் இந்த ஆடை நம்ம ஒரு நல்ல வர்க்கத்துக்கு வச்சுக்கலாம்?
3 வருஷம் வச்சுக்கலாம். 3
3 வருஷத்துல 4 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். ஆனால் கலர் நல்ல தெளிவான கலர் என்னண்ணே. ஆனால் அதாவது ரெண்டு குட்டி ஈன்றைக்கு இப்போ ஆடு எதுவும் செனை எதுவும் உண்டா? பயிர் ஆயிருக்கும், கிடால கிடந்த ஆடு தான். சரிண்ணே. ஆனால் அதாவது இப்போ நம்ம என்ன விலைன்னா ஃபைனலாக விடலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
23 விட்டுருவேன்.
21ன்னா 21 22 22னா விட்டுறோம்.
22, 23.
அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்புல. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? பாஞ்சாலங்குறிச்சி ராஜா கோயில். சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர். மேய்ச்சல் ஆடு தானே? சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ சரிங்க.
14.
14,000 ரூபா. இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு? கோயிலுக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இன்றைக்கி வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? அதாவது 14,000 ரூபானா ரேட்டு கூடவா குறைவா? கூட தான் இருக்குது. பல்லு போட்டால் பல்லு போடலையா?
அது நான் பார்க்கல.
பல்லு பார்க்கல. சரிண்ணே. ஆனால் அது கோயிலுக்கு உடனே கொண்டு போயிருவீங்களா இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு தான் கொண்டு போவீங்களா? நாளைக்கு கொண்டு போவீங்க. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த ஆடை வளர்க்கும் போது நம்ம இன்னும் வளர்த்து கொண்டு போவீங்க, வளர்த்து நாளைக்கே கொண்டு போயிடுறீங்க. சரிங்க. இன்றைக்கி நிலவரம் அப்படின்னா பரவாயில்லையா?
இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றி. 3 கடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, 3 கடை வாங்கியிருக்கண்ணே.
எல்லாம் கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
ஏண்ணே கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கு தான். அண்ணா அதாவது ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ஏன்னா இங்கே வந்து நம்ம சந்தையை பொறுத்த வரைக்கும்,
ஆ
இது வந்து இட மதிப்பில் வந்து வாங்க முடியாதுண்ணே.
சரிங்க
ஏன்னா ரேட் வந்து கூட 1000 போகும். கோயிலுக்குன்னு வாங்கும்போது 1000 2000 கூட போகத்தான் செய்யும்.
சரிங்க. ஆ
நாங்கள் வந்து 15 கிலோ எதிர்பார்த்தோம்.
ஆ
ரேட் வந்து 16,500 17 கிட்ட வந்து.
அப்படின்னா என்ன இட மதிப்பு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
ஏன்னா நாங்கள் வந்து 17 18 எதிர்பார்த்தோம்.
சரிங்க
வர்றது வந்து 15 தான் வரும்னு நினைக்கிறேன்.
சரிங்க. ஆ ஆ அதாவது இந்த கலருக்கு இந்த தோரணைக்கு தான் காசுங்கிறீங்க.
இந்த அம்சத்துக்கு இந்த நிறத்துக்கு தான் துட்டு. ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணா. அப்படின்னா இன்றைக்கி நிலவரம் எப்படின்னு இருக்குது? கூட தான் இருக்குங்கிறீங்களா? சந்தை நிலவரம்
ஏன்னா இன்னைக்கு சந்தை வந்து இந்த கோயில் இது வர்றதுனால கொஞ்சம் சூடுங்க.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆ.